இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா குன்றத்தூர் டு ஸ்ரீபெரும்புத்தூர் நூறு அடி பைபாஸ்லேருந்து அறுபது அடி ரோடு திரும்பும் காட்ராப்பாக்கம் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு. அந்த நூறு அடி பைபாஸ்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு வந்தாலே இந்த கமன் இந்த கம்பெனி அமைஞ்சிருக்கு. இந்த கம்பெனி அறுபது அடி ரோட்லேயே இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு தரை எல்லாமே ஆர்சிசியில் பண்ணியிருக்கு. உள்ளே நிறைய தூண்ஸ்லாம் எதுவுமே இருக்காது. இந்த கம்பெனிக்கு மூணு சைடு வாசல் வரும். மெயின் ரோடு அந்த அறுபது அடி ரோட்டில் வந்து ரெண்டு சைடு வாசல் வரும். இந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாத்ரூம் இருக்குது, பத்து ஹெச்பி கரண்ட் இருக்குது, ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்குது. உங்களுக்கு பார்க்கிங் வசதியெலாம் நல்லா அருமையாக இருக்கும். நிறைய நீங்கள் ஜாப்ஸ்லாம் உள்ளே வச்சுக்கலாம். நல்ல ஸ்பேசேஜுக்குரிய இடம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி சுற்றிலும் அந்த க நம்ம கம்பெனியை சுற்றி ஃபுல்லாகவே இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். நம்ம ஸ்ரீபெரும்புதூர் இண்டஸ்ட்ரியல் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தான் வரும். உண்டாய் கம்பெனி ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும். பிள்ளைப்பாக்கம் அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா அது வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும். நம்ம திருமுடிவாக்கம் கம்பெனி வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் வரும். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிள்ளை எல்லாமே சுற்றிலும் கம்பெனி ஏரியா தான். நல்ல ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம் இது. இது பார்க்கிங் வந்து ஏறக்குறைய ஒரு எட்டு கண்டெய்னர் நிப்பாட்டலாம், அந்த அளவுக்கு பார்க்கிங் இருக்குது. நல்லா அருமையான இடம்.